அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தனி வட்டி கணக்குகள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தனி வட்டி இந்த கணக்கு இல்லாமல் கண்டிப்பாக எந்த ஒரு போட்டித் தேர்வுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரியும் ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தனி வட்டி அப்படின்னா அதற்கான ஃபார்முலாவை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார்முலா என்னது? S I equal to P N R by hundred அப்படின்னு சொல்லுவோம். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்ட்டு. ஸோ இதில் பி அப்படின்றது என்னது? அசல், பிரின்சிபல் அமௌண்ட்டுன்னு சொல்லுவோம். நம்ம முத முதல்ல கட்டக்கூடிய தொகையை தான் அசல், அதை தான் வந்து பின்னு சொல்லுவோம். அடுத்து நம் என் வந்து நம்பர் ஆஃப் இயர், ஆண்டு. என்னன்னு என்னதுங்க? ஆண்டு. அடுத்து ஆர், ஆறுன்றது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, வட்டி வீதம். ஓகேங்களா? அடுத்தது எஸ்ஐ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தனி வட்டி. ஓகேங்களா? இதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நான் பேங்க்கில் ஒரு ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணுறேன், டெபாசிட் பண்ணுறேன். அப்போ எவ்வளோ டெபாசிட் பண்ணுறேன்? ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபான்றது தான் என்னதுங்க? அசல். புரியுதுங்களா? நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் நம்ம எவ்வளோ தொகை கட்டுறோம் பேங்க்கில் அப்படின்றது தான் என்னதுங்க? அசல். இப்போ அடுத்தது நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டிட்டோம், அதற்கு பேங்க் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வட்டி தராங்க. எத்தனை பர்சன்டேஜ் தராங்க? பத்து பர்சன்டேஜ் வட்டி தராங்க. எத்தனை வருடம் கழித்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருடம் கழித்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அசல் கட்டியிருக்கோம்? ஆயிரரூபா கட்டியிருக்கோம். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம் வட்டி வந்து ரெண்டு ஆண்டுக்கு அப்புறம் தராங்க அப்படின்றது. இப்போ இதை நம்ம அப்படியே கணக்கில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஃபார்முலா நமக்கு தெரியும். அசலுக்கு பதில் என்ன போட போகிறேன்? ஆயிரம் ரூபா. எண்ணுக்கு பதில் ரெண்டு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து பை நூறு. ஓகேங்களா? ஸோ அப்படியே ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். ஸோ இப்போ இது ப பத்து ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? இருபது. இருபதோட பத்து பெருக்குனா இரநூறு. இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இதுதான் என்னன்னு சொல்லுவோம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். அவ்வளோதான். இந்த கணக்கில் வேறு எதுவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபார்முலா தெரிஞ்சுக்கிறோம், அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது இதில் இன்னொன்று முக்கியமான ஒரு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா A equal to P plus simple interest அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஏன்றது மொத்த தொகை. ஏன்றது என்னதுங்க? மொத்த தொகை. அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க நோட்டில். மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் தனி வட்டி. ஓகேங்களா? ஸோ மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் தனி வட்டி. இப்போ நம்ம இந்த கணக்குப்படியே பார்ப்போமே. நம்ம எவ்வளோ அசல் கட்டணும்? ஆயிரம் ரூபா. அதுக்கு எவ்வளோ பேங்க்கு இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது தனி வட்டி எவ்வளோ கொடுத்தாங்க? இரநூறு ரூபா. அப்போ நமக்கு மொத்தமாக எவ்வளோ கொடுத்தது பேங்க்கு? அசலையும் தனி வட்டியும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறு ரூபா. இதுதான் என்னதுங்க? மொத்த தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபார்முலாவும் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இந்த ஒரு ஃபார்முலாவை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தனி வட்டி கொடுத்துருவாங்க, ஆண்டு கொடுத்துருவாங்க, வட்டி வீதம் கொடுத்துருவாங்க. என்ன கேட்பாங்க? அசல் கேட்பாங்க. அப்போ அசலை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டுட்டு வந்துடணும். அதே மாதிரி ஆண்டு கேட்டாலும் ஆண்டு மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டுட்டு வந்துடணும். அதே மாதிரி வட்டி வீதம். ஸோ இதுதான் ஃபார்முலா. தனி வட்டிக்கான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா S I equal to P N R by hundred. உங்கள் இது காமனான ஃபார்முலா. அடுத்து மொத்த தொகைக்கான ஃபார்முலா என்னது? A equal to P plus S I, அசல் ப்ளஸ் தனி வட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அசல் கேட்குறாங்கன்னா நமக்கே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் காமன் ஃபார்முலா என்னதுங்க? தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னது? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இது ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் அசல் கண்டுபிடிக்க சொல்கிறான்னா அசலை வச்சுக்கோங்க, மீதி எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டுட்டு வாங்க. இது வகுத்தலில் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? நூறு மேலே வந்துடும், இது கீழே வந்துடும். என்னு ஆறு நியூமரேட்டரில் இருக்கிறது கீழே வந்துடும், டினாமினேட்டரில் இருக்கிறது மேலே போயிடும். ஸோ இதுதான் அசலுக்கான ஃபார்முலா. ஸோ இங்கே இருக்குங்களா? ஸோ இப்போ ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது ஒவ்வொரு கணக்காக பார்க்கலாம். முதல் கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபா பன்னெண்டாயிரத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு எழுதிக்குவோம். பி வந்து பன்னெண்டாயிரம், அசல் வந்து பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டாங்க. அடுத்தது வட்டி வீதம். வட்டி வீதம்னா என்னது? ஆறு. ஓகேங்களா? அடுத்து எத்தனை ஆண்டுக்கு? அப்போ என் வந்து மூன்று. அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Simple interest equal to P N R by hundred. ஓகேங்களா? ஸோ இப்போ பின்றது பன்னெண்டாயிரம் வேகமாக போட்டுக்கோங்க. என்னன்றது மூன்று, ஆறுன்றது பன்னெண்டு பை நூறு. ஓகேங்களா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம். பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ என்னதுங்க?
ஒரு ஜீரோவை சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட இப்போ மூன்றரை பெருக்குன்னா என்ன வருது? ஜீரோ காமனாக லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. நான் மூணு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, நாமும் பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று, பதிமூணுக்கு மூணு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு, மூணு ஒன்று நாலு. அப்போ ஆன்சர் என்ன வருது? நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா நமக்கு தனி வட்டியாக கொடுத்துருப்பாங்க. அப்போ எந்த ஆப்ஷன் கரெக்டு? Option C. ஓகேங்களா? அப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்தது ஐயாயிரத்துக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளில் பெறப்படும் தனி வட்டியையும் தொகையையும் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு தனி வட்டி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவோம். இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னது? S I equal to P N R by hundred. So பின்றது ஐயாயிரம். ஓகேங்களா? அடுத்து என்னன்றது எத்தனை ஆண்டு? ஐந்து ஆண்டு. வட்டி வீதம் எவ்வளோ? பத்து பை நூறு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடித்தாச்சு. அடுத்து மீதி மட்டும் பெருக்கிக்கோங்க. ஐம்பதையும் ஐந்தையும் பெருக்குனா ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஐந்தோட இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது மீதி பத்து திரும்ப பெருக்குனா ஒரு ஜீரோ அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுதான் தனி வட்டி கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்குறாங்க? தனி வட்டியையும் தொகையையும் காண்க. அப்போ நம்ம தொகைக்கான ஃபார்முலா பார்த்தோம். என்ன ஃபார்முலா சொல்லுங்க பார்ப்போம், டக்குன்னு சொல்லுங்கள். A equal to principal amount, அதாவது அசலையும் தனி வட்டியையும் கூட்டுனா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? தொகை கிடைக்கும், மொத்த தொகை. அப்போ நமக்கு அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐயாயிரம். ஓகேங்களா? இந்த ஐயாயிரத்தோட எதை கூட்ட போகிறோம்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வந்தது? ரெண்டாயிரத்தி ஐநூறு. கூட்டினா என்ன வரும்? ஏழாயிரத்தி ஐநூறு. நல்லா கவனிச்சுக்கோங்க, கணக்கில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? தனி வட்டி, அடுத்தது தொகை. அப்போ தனி வட்டி என்ன கண்டுபிடிச்சோம்? ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ ஆப்ஷனில் எது ஃபஸ்ட்டு வருது? இதுதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வருது. அடுத்தது தொகை எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏழாயிரத்தி ஐநூறு. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நீங்கள் மாற்றி போட்டுறக்கூடாது. எது ஃபஸ்ட்டு கேட்குறாங்களோ அதற்கான ஆன்சரை ஃபஸ்ட்டும், ரெண்டாவது கேட்கக்கூடிய ஆன்சரை ரெண்டாவதும் போட்டுக்கோங்க. அப்போ இதற்கான ஆன்சர் என்னதுங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு. அடுத்த கணக்கு பி ஈக்குவல் டு பதினாலாயிரம், I equal to ஆயிரம் எனில் ஏ என்பது எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு தெரியும் ஏன்றது என்ன? தொகை, மொத்த தொகை. அப்போ ஏ கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்ன தெரியணும்? அசலும் தனி வட்டியும் நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கணக்கில் கொடுத்துட்டான்னா அசல் எவ்வளோ கொடுத்துருக்கான்? பதினாலாயிரம்.
அதனுடைய வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இன்ட்ரெஸ்ட்டு ஆயிரரூவா. இப்போ ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? பதினைந்தாயிரம். ஸோ ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் கரெக்டு? Option A. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தொகை பதினோராயிரத்தி ஐநூறு மற்றும் அசல் பதினோராயிரம் எனில் வட்டி எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும். தொகைக்கான ஃபார்முலா என்னது? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள். A equal to P plus I, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இப்போ இப்போ நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா ஐ கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஐ கேட்டால் ஐ மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இந்த P plus P opposite side வந்தால் மைனஸ் பியாக மாறிடும். அவ்வளோதான் இதற்கான ஃபார்முலா. ஸோ இப்போ பாருங்கள், I equal to ஏ என்ன கொடுத்துருக்காங்க? பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா. ஸோ இதில் எதை மைனஸ் பண்ண போகிறோம்? அசல் மொத்த தொகையில் அசலை மைனஸ் பண்ண போகிறோம். மைனஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? ஈஸியாக சொல்லிடலாம், ஐநூறு ரூபா. ஸோ அப்போ எது ஆப்ஷன் கரெக்டு? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை, எத்தனை ஆண்டுகளில் எட்டு சதவீத வட்டி வீதத்தில் ஐயாயிரமானது ஐயாயிரத்தி எட்நூறாக மாறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஆண்டுக்கான ஃபார்முலாவை நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். இப்போ காமன் ஃபார்முலா என்னது? I equal to P N R by hundred. இதில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? என்னு. ஸோ அப்போ எண்ணை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க, மீதி எல்லாத்தையும் இங்கே கொண்டுட்டு வந்துடுங்க. பி இன்ட்டு ஆர் எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு ஃபார்முலாவை ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுத்தது இங்கே என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க? வட்டி வீதம். அப்போ என்னது வட்டி வீதம் வந்து எட்டு கொடுத்துட்டாங்க. ஐயாயிரமானது ஐயாயிரத்தி எட்நூறாக மாறுது. அப்போ பிரின்சிபல் அமௌண்ட்டு நம்ம கட்டினது எவ்வளோங்க? ஐயாயிரம். இது பேங்க்கு கொடுக்கும்போது எவ்வளோ கொடுக்குறாங்க? ஐயாயிரத்தி எட்நூறா. அப்போ இது வந்து மொத்த தொகை. அப்போ மொத்த நமக்கு என்ன தேவை? இதில் பி கண்டுபிடிச்சிட்டோம், ஆர் கண்டுபிடிச்சிட்டோம், இன்ட்ரெஸ்ட் தேவை. என்ன தேவை? Interest, simple interest. So அதுக்கு தான் அங்கே கொடுத்துருக்காங்க மொத்த தொகை. ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். A equal to P plus I. இதே வந்து ஐ தேவைன்னா A minus P equal to I. மொத்த தொகை எவ்வளவு? ஐயாயிரத்தி எட்நூறு மைனஸ் அசல் ஐயாயிரம். ஸோ கழிச்சா எவ்வளோ வருது? எட்நூறு. இதுதான் வந்து ஐ. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சுங்களா? அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க பார்ப்போம். ஐக்கு பதில் எவ்வளோ போட போகிறோம்? எட்நூறு.
அடுத்தது நூறு ஃபார்முலாவில் இருக்குது. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? ஐயாயிரம். ஆர் எவ்வளோ? எட்டு. ஸோ இப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிருங்க. ஓர் எட்டு எட்டு, பைத்தெட்டு எண்பது, ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து. அப்போ நமக்கு என்னதுங்க, எத்தனை ஆண்டு கழித்து வருது? இரண்டு ஆண்டு. ஓகேங்களா? அப்போ என் ஈக்குவல் டு இரண்டு. அப்போ ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் கரெக்டு பாருங்கள், இரண்டாவது ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்தது இதே மாதிரி கணக்குகளை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலான்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக புரியுது அப்படின்னா நம்முடைய சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.